அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, custardapple benefits, அதாவது சீத்தா பழத்தினுடைய நன்மைகள். நமக்கு சீத்தாப்பழம் வருஷம் ஃபுல்லாக கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நமக்கு சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் கிராமத்து சைடெலாம் பார்த்திங்கன்னா சும்மாவே வந்து பழம் கிடைக்கும் இல்லைங்களா? கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். பட் நம்ம சிட்டியில் இருக்கிற நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விலை காசு கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சீத்தாப்பழம் நம்ம கிடைக்கிறப்ப சாப்பிட்றதுனால நமக்கு எண்ணற்ற நன்மைகள் தருது. இதனால் பாதிப்பு வந்து மேக்ஸிமம் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சீத்தாப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீத்தாப்பழத்தில் நீர்ச்சத்து, மாவுச்சத்து, புரதம், கொழுப்பு, vitamin A, C, calcium, magnesium, இரும்பு, நியாசின் மற்றும் பொட்டாசியமும் இதில் வந்து இருக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த சீத்தாப்பழத்தை நம்ம எடுத்துக்கலாமா தேவையில்லையா? கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த சீத்தாப்பழத்தினுடைய நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டது. இது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. பட் ஆனால் இவை அனைத்துமே வந்து மருத்துவ குணங்கள் சார்ந்தது தான் இந்த சீத்தாப்பழத்தினுடைய மரம் எல்லாமே, பட்டையிலேருந்து எல்லாமே. சரிங்களா? இத்தனை சத்துக்கள் இருந்த இந்த சீத்தாப்பழத்தினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சீத்தாப்பழத்தில் வந்து பொட்டாசியம், மெக்னீசியம்லாம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துது. இந்த ரத்த அழுத்தம் வந்து இப்போ இருக்கிற ஏஜில் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. நீரிழிவு நோய்கள் சீத்தாப்பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சிலர் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து ஆரோக்கியத்தை ஆரோக்கியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் சர்க்கரை நோயாளிகள் நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சீத்தாப்பழத்தை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய ஒப்பீனியன் வந்து சீத்தாப்பழம் ஒரு நாளைக்கு மூணு நாள் கிடைக்கிறப்ப டெய்லி மூணு நாளும் சாப்பிடக்கூடாது. தினமும் ஒன்று எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பாதிப்பு இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு அந்த டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தி பார்த்தீங்கன்னா, நீரிழிவு நோய் வந்தவர்கள் பழங்களை அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்க மருத்துவர்கள் அறிவுறுத்துவார்கள். ஏன்னா சில பழங்கள் வந்து சுகர் வந்து இருக்கும். அதனால் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு சில ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். அதனால் வேணாம்னு சொல்லுவாங்க. பட் பருவகால பழங்கள் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீரிழிவு நோய்களுக்கு நன்மை தரும். ஏன்னா இதில் வந்து விட்டமின் பி சிக்ஸ் இருக்கிறதுனால இந்த சீத்தாப்பழத்தை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி பயன்லேயும் சொன்னது அதே தான். நீங்கள் நீரிழிவு நோய்கள் உங்களுக்கு அந்த டவுட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு, ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த சீத்தாப்பழங்களை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? ஏன்னா இந்த சீத்தாப்பழத்தில் அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது. இந்த சீத்தாப்பழம் வந்து சில டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம சிட்டி சைடு ஏதாவது ஒரு கடையில் தான் கிடைக்கும்.
சரிங்களா? நம்ம சில டைம் இப்போ தேடுற மாதிரி இருக்கும். இப்போ லாஸ்ட் டைம் சீசன் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் தேடுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அது கிடைக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டேன். அந்த மாதிரியும் சில ஏரியாவில் இருக்குது. ஸோ ஏன்னா அதிகமாக சேல்ஸு கொண்டு வரதில்ல. சரி, கிராம சைடு கிடைக்கும், சிட்டி சைடு நிறைய இடத்துல கிடைக்காது. ஸோ கிடைக்கிறப்ப பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து இதில் அதிகப்படியான மெக்னீசியம் கொண்ட உணவுகள், அதாவது நார்மலாகவே மெக்னீசியம் கொண்ட உணவுகள் இதயத்தின் தசைகளை ரிலாக்ஸாக வைத்திருக்க உதவும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவை ஏற்படாமல் தவிர்க்கவும் முடியும். அப்படிப்பட்ட இந்த மெக்னீசியம் வந்து மெக்னீசியம் என்ற சத்துக்கள் வந்து இந்த சீத்தாப்பழத்தில் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அதனால் இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்மளுடைய இதயம் வந்து நார்மலாக இருக்கணும், அதேமாதிரி மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனை வந்து வராமல் தவிர்க்கணும் அப்படிங்கிறீங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், எல்லா வகை பழங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் இந்த சீத்தாப்பழத்தையும் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து சீத்தாப்பழத்தில் உள்ள நார்ச்சத்துக்கள் மற்றும் நியாசின் போன்றவை உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. நல்லா தெரிஞ்சுங்க, கெட்ட கொலஸ்ட்ரால் தான் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருது. நம்மளால் எந்த ஒரு வேலையும் சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிற வரைக்கும் நம்மளால் எந்த வேலையும் புத்துணர்ச்சியோடு செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிப்பதற்கு இந்த சீத்தாப்பழம் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சரிங்களா? ஏன்னா கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒன்று. எப்பயுமே அதிகமாக கெட்ட கொலஸ்ட்ரால் நம்ம ஆட் பண்ணக்கூடாது. நம்ம சாப்பிட்ற உணவு முறையை பொறுத்து தான் இருக்குது. நம்ம கரெக்டாக சரியான உணவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த சீத்தாப்பழத்தை எடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சீத்தாப்பழத்தில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது வந்து கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு, சரிங்களா? கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ரிபோஃப்ளேவின் சீத்தாப்பழத்தில் அதிகமாக இருக்கிறது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி சரும செல்களையும் சேதமடையாமல் பாதுகாக்கிறது. நல்லா தெரிஞ்சுங்க, கண் நம்மளுடைய கண்களை மேம்படுத்துவதற்கும் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சரும செல்களை சேதமடையாமல் பாதுகாப்பதற்கும் இந்த சீத்தாப்பழம் பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வயதாவதால் ஏற்படும் கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கவும் இந்த சீத்தாப்பழத்தை அடிக்கடி சாப்பிடுவது நல்லது. அடிக்கடி சாப்பிடணுன்னா வருஷம் ஃபுல்லாக நம்ம சாப்பிட முடியாது. இந்த சீத்தாப்பழம் சீசன் டைமில் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண் பார்வைக்கும் சரும செல்களுக்கும் இது மட்டும் இல்லாமல் வயதாவதால் ஏற்படும் கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இது ஒரு சிறந்த தீர்வாக இந்த சீத்தாப்பழம் அமைகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக சீத்தாப்பழத்தை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் சீத்தாப்பழம் நார்மலாகவே நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள் முதல் பெரியவர்களே அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் தான் இந்த சீத்தாப்பழம், அதாவது custardapple. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா சீத்தாப்பழத்தை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சிக்கு காரணமாகும் செல்களை தாக்கி அழிக்கும் தன்மையை கொண்டிருக்கின்றன.
அதாவது சீத்தாப்பழத்தில் இருக்கும் சத்துக்கள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் செல்களை உண்டாவதை, அதாவது புற்றுநோய் செல்களை உருவாக்குவதை தடுத்து நம்மை காக்கிறது. அதாவது புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு இந்த சீத்தாப்பழமும் உதவி புரிகிறது. நாம் வந்து சீத்தாப்பழம் சாப்பிட்றதுனால புற்றுநோயே வராதுன்னு சொல்ல வரல. அந்த புற்றுநோய் உருவாக்க புற்றுநோயை உருவாக்கக்கூடிய செல்களை வந்து தாக்கி அதை அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சீத்தாப்பழத்தில் இருக்கிறது. அதனால் இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த புற்றுநோய் செல்களெல்லாம் அழித்து நம்மை நம் உடலையும் காக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சீத்தாப்பழத்தில் அதிக அளவு மெக்னீசியம் இருக்கிறது. இது நம்முடைய உடலில் உள்ள நீர்த்தன்மையை சமநிலைப்படுத்தி மூட்டுகளில் அமிலங்களின் சேர்க்கை ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள செய்கிறது. அதாவது என்ன சொல்கிறது, இந்த மூட்டு வலி பிரச்சனை, இந்த மூட்டு வலி பிரச்சனையை குறைப்பதற்கு இந்த சீத்தாப்பழம் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் இதை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த சீத்தாப்பழத்தில் மெக்னீசியம்லாம் இருக்கிறதுனால மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கு இந்த சீத்தாப்பழம் மிகவும் பயன்படுகிறது. அதாவது நான் சொன்ன மாதிரி இது கீழ்வாதம் போன்ற நோய்களின் அறிகுறிகளிலிருந்து தடுக்க உதவுகிறது. சீத்தாப்பழத்தை அடிக்கடி சாப்பிடுவதால் தசைகளின் பலவீனத்தை எதிர்த்து போராட உதவுது. இது மட்டும் இல்லாமல் எலும்புகளை உறுதிப்படுத்தும் கால்சியமும் இந்த சீத்தாப்பழத்தில் இருக்குது. சரிங்க சரிங்களா? மெக்னீசியம் மட்டும் இல்லாமல் இந்த கால்சியம் சத்துக்களும் இந்த சீத்தாப்பழத்தில் இருக்கிறதுனால நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய எலும்புகளை உறுதிப்படுத்துவதற்கு உதவி புரிகிறது. எலும்புகளை ஸ்ட்ராங்காக வைத்துக்கொள்வதற்கு இந்த சீத்தாப்பழம் மிகவும் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து இந்த சீத்தாப்பழத்தில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்கிறது. அதனால் நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் சீத்தாப்பழம் கிடைக்கிறப்ப எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நீரிழிவு, அதாவது sorry sugar patients sugar patients மட்டும் வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு ஐடியா, ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த சீத்தாப்பழத்தை எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இந்த கீழ்வாதம் போன்ற நோய்களிலிருந்தும் நம்மை காப்பதற்கு இந்த சீத்தாப்பழம் பயன்படுகிறது. அதே மாதிரி அதிகப்படியான டென்ஷன், மன அழுத்தம், மனச்சோர்வு போன்ற பல்வேறு பிரச்சனைகள், நரம்பு மண்டலம் மற்றும் மூளை தொடர்புடைய பிரச்சனைகளை சரி செய்ய விட்டமின் பி உதவுகிறது. இந்த விட்டமின் பி அப்படிங்கிறது இந்த சீத்தாப்பழத்தில் அதிக அளவில் இருக்கிறது. ஸோ சீத்தாப்பழத்தில் அதிகளவு உள்ள விட்டமின் சத்து இருக்கிறதுனால நாம் இந்த சீத்தாப்பழத்தை நாம் கிடைக்கிறப்ப எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகப்படியான மன அழுத்தம், டென்ஷன் இப்போ யாருக்கு தான் இல்லாமல் இருக்குது, எல்லாருக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சீத்தாப்பழம் ஒரு சிறந்த தீர்வாக அமையும். நீங்கள் சீத்தாப்பழம் சேர்த்துக்கொள்வதால் மன அழுத்தம், டென்ஷன், மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு இந்த சீத்தாப்பழம் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம்.
எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சரிங்களா? அதாவது இப்போ இருக்கிற கட்டத்தில் நம்ம செய்கிற வேலை, சம்பளம் எல்லாமே குறைவாக இருக்கிறதுனால நமக்கு வீட்லேயும் பிரச்சனை, இதுவும் இல்லாமல் வெளியிலையும் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஃபைனான்ஷியலாக நிறைய ப்ராப்ளம்ஸ் சந்திக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் நீக்குவதற்கு இந்த சீத்தாப்பழம் பயன்படுகிறது. நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுடைய உடலை புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொள்ளும், மன அமைதியை சமநிலைப்படுத்துவதற்கும் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, சீத்தாப்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தொற்றுகளால் ஏற்படும் வலியை குறைக்கிறது. சரிங்களா? அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்களுக்கு அடிக்கடி தொற்று பிரச்சனைகள் ஏற்படும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சீத்தாப்பழம் சிறந்ததாக அமைகிறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்முடைய சருமத்தில் கொலாஜன் உற்பத்தி குறையும் போது சருமங்களில் சுருக்கங்கள் ஏற்பட்டு வயதான தோற்றத்தை உண்டாக்கும். இந்த வயதான தோற்றத்தை சரி செய்து சருமத்தை இளமையாக வைத்திருக்க இந்த சீத்தாப்பழம் உதவுகிறது. சரிங்களா? அதாவது நம்மளுடைய சருமத்தில் வந்து கொலாஜன் உற்பத்தி குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக சருமங்களில் வந்து சுருக்கங்கள்லாம் ஏற்படும். அந்த சுருக்கங்களெல்லாம் மறையணும், குறையணும் அப்படின்னா சருமத்தை எப்பயும் இளமையாக வைத்துக்கொள்வதற்கு இந்த சீத்தாப்பழம் பயன்படுகிறது. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இந்த சீத்தாப்பழம் நாம் எடுத்துக்கொள்ளலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த கஸ்டர்ட் ஆப்பிள் வந்து நீங்கள் நிச்சயமாக கிடைக்கிறப்ப குழந்தைங்கள்லேருந்து பெரிய வயதானவர்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுவதற்கு கொடுங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்மளுடைய உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை சரியான அளவில் இல்லாத போது அனீமியா என்னும் இரத்த சோகை உண்டாகிறது. இரத்த சோகை பிரச்சனை இப்போ எல்லாருக்குமே இருக்குது. ஒரு முப்பது வயது தாண்டிட்டோம் அப்படின்னா இந்த இரத்த சோகை வந்து அனைவருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு ப்ராப்ளம். ஸோ அந்த அனீமியா என்னும் இரத்த சோகை உண்டாகிறது. இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை சரியான அளவில் இருக்கும்போது தான் நம் உடலுக்கு தேவையான ஆக்சிஜனும் சரியான அளவில் கிடைக்கும். அதாவது உடலில் உள்ள இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை சரியான அளவில் இல்லாத போது அனிமியாங்கிற ப்ராப்ளம் வந்து அது அனிமியா என்னும் இரத்த சோகை உருவாகிறது. அந்த இரத்த அணுக்களின் எண்ணிக்கை சரியான அளவில் இருக்கும்போது மட்டும்தான் உடலில் நமக்கு தேவையான ஆக்சிஜனும் சரியான அளவில் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ இந்த இரத்த சோகை பிரச்சனையினால் வந்து நிறையா பேர் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சீத்தாப்பழம் ஒரு சிறந்ததாக அமையும். ஏன்னா நம்ம இந்த சீத்தாப்பழம் எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய நம் உடலில் தேவைப்படும் ஆக்சிஜன் வந்து சரியான அளவில் கொடுப்பதற்கு இந்த சீத்தாப்பழம் மிகவும் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். அதனால் ரத்த சோகை பிரச்சனை குறைவதற்கு இந்த சீத்தாப்பழம் பயன்படுகிறது. அதாவது நான் சொன்ன மாதிரி சரியான அளவில் ஆக்சிஜன் சென்று சேராமல் இருந்தால் இதயம், நுரையீரல் போன்ற பல உறுப்புகள் பாதிக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ப இதயம், நுரையீரல் போன்ற பல உறுப்புகள் பாதிக்கும். இந்த சீத்தாப்பழத்தில் இரும்புச்சத்து அதிகமாக இருப்பதால் இது அனிமியா என்னும் இரத்த சோகை பிரச்சனையை வராமல் தடுப்பதற்கு இந்த சீத்தாப்பழம் பயன்படுகிறது. சரிங்களா? இந்த சீத்தாப்பழம் நீங்கள் எடுத்துக்கிறதுனால அனிமியா என்னும் இரத்த சோகையை தடுக்கும், தடுப்பதற்கும் வழிவகை செய்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சீத்தாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனையை நீக்கி நல்ல செரிமானத்தை ஏற்படுத்தும். அதாவது மலச்சிக்கலை ஏ நீக்கி நம்மை நம் உடலையும் காக்கிறது. இதனால் வயிற்று வயிற்று அந்த உப்பசமாக இருக்கும் இல்லையா, அந்த உப்பசத்தை குறைக்கிறது குறைப்பதற்கு இந்த சீத்தாப்பழம் வழிவகுக்கிறது. அதனால் நீங்கள் சீத்தாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமான கோளாறுகளை நீக்கி நம்மளுடைய வயிற்றை சுத்தமாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்றதுனால எத்தனை நன்மைகள் இருக்குது பாருங்கள். இத்தனை நன்மைகள் தரக்கூடிய இந்த சீத்தாப்பழத்தை நம்ம எடுத்துக்கலாமா வேணாமா? நிச்சயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி தீ சீத்தாப்பழத்தை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றலை அதிகரிக்க செய்கிறது. மெமரி பவர், ஏன்னா ஞாபகம் மறதி இப்போ எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த சீத்தாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால நம்முடைய நினைவாற்றலை அதிகரிக்க செய்கிறது. அதனால் தாராளமாக இந்த சீத்தாப்பழத்தை நாம் எடுத்துக்கலாம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் கிடைக்கும் பதினாலு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இந்த பதினாலு பாயிண்ட்டும் மிகவும் நன்மை தரக்கூடியது. இது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஏற்கனவே சொன்ன எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். ஏதாவது ட்ரீட்மெண்ட்டோ, சர்ஜிக்கல், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, ஏதாவது மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் டாக்டரை அணுகி ஆலோசனை பெற்ற பின் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளவும். முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கும் சொல்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.